கனிவும் கனவும் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனே. அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பாக்கியஸ்தானம், 9ஆம் பார்வை, புத பகவானான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசியை உங்கள் பார்வையாக பார்க்கிறார். குரு பகவான் உங்களுக்கு கோடி நன்மைகளை செய்யக்கூடியவராக வருகிறார். விபரீத ராஜயோகம் உண்டு. பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், வீடு அடமானத்தில் இருந்தது மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கட்டிட அமைப்புகள் உண்டு. பொன் பொருள் சேரும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடு தைரியமாக போடலாம். இதுவரை பகையாக இருந்த சகோதரர்கள் உங்களிடம் ஒற்றுமையாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த தாய் தந்தையர், பாட்டன் பாட்டி ஆகியோருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு தகுதியாக இருக்கும் மணமகன் ஆண் பெண் இருவருக்கும் மணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு நல்ல பார்வை பார்ப்பதால் நல்ல இடத்தில் நல்ல திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டு போய் நீங்கள் அவசியம் செய்வது மிகவும் நல்லது. விவாகரத்து பெற்றிருந்த கணவன் மனைவி இருவரும் விவாகரத்து ரத்தாகி ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு குரு பகவானால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு வெகு விரைவில் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் குரு பகவான் அருளால் உண்டு. கணவன் மனைவி இதுகாரும் ஒற்றுமையாக இல்லாமல் சண்டை போட்டுக் கொண்டவர்கள் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷமான வாழ்க்கை உண்டு. இருபாலரும் வெளிநாடு, வெளியூர், வெளியூர் பயணம் ஆகிய இருபாலரும் ஒற்றுமையாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு ஆண் பெண் இருபாலரும் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். பெண்கள் நிறைய மதிப்பெண் எடுப்பார்கள். 10th +2ம் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல் சார்ந்த கல்வி இவர்களுக்கு நல்ல பலனை தரும். கடல் சார்ந்த மற்றும் விமானம் சார்ந்த உதிரி பாகங்கள் சார்ந்த பணி இவர்களுக்கு நல்ல படிப்பு, அந்த படிப்பு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர் கல்வியும் இவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் ஆடை ஆபரணம் சேரும். குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை உண்டு. புதிய சொத்துக்கள் சேரும். தங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் பெண்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தீர்களானால் அரசாங்கத்தில் நல்ல வெகுமதியும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வங்கியில் பணம் சேரும். அரசியல்வாதிகள் தேர்தலில் நீங்கள் தற்சமயம் நின்றிருந்தீர்களானால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. உயர்வு உண்டு, ஆதாயம் உண்டு, பணப்புழக்கம் உண்டு. தடை தாமதம் இல்லாமல் தங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். விவசாயிகளுக்கு கரும்பு, நெல், உளுந்து, எள் நல்ல பலனை தரக்கூடும். நெல், துவரை, மஞ்சள் பயிரிட்டால் நல்ல நிலையும் நல்ல முன்னேற்றமும் நல்ல வருமானமும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கால்நடை இவர்களுக்கு கை கொடுக்கும். ஆகையால் புதிய பண்ணை தொழில் ஆரம்பித்தால் நல்ல அமோகமாக இருப்பார்கள். வியாபாரிகளுக்கு மருந்து கடை நல்ல பலனை தரும். ஜவுளி கடை மற்றும் தானிய கடை வியாபாரிகள், கடை வியாபாரிகள் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. ஆடை ஆபரணம் பொன் பொருள் கடை வைத்தவர்களுக்கு நல்ல பலன் உண்டு, நல்ல லாபம் தரும். கலைஞர்களுக்கு குறும்படம் எடுத்தால் நீங்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. நாட்டியம், நடனம் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் கட்டாயம் அவர்கள் நல்ல முன்னேற்றம் உண்டு. இசைத்துறை இவர்களுக்கு நன்றாக வரும். இசைக்கல்வியிலும் மாணவ மாணவிகள் சேரலாம். இசைத்துறையை முடித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செவ்வாய் தோறும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழம் விளக்கேற்றி நவதுர்க்கையை வணங்கி வாருங்கள். நல்ல பலனை தரும். வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உண்டு.